இன்னைக்கு மதியத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் வந்து செம்மையான ஒரு புட்டு வச்சுட்டு அது மாதிரி சூப்பராக ஒரு பொரிச்ச மீன் குழம்பு வச்சு, ஞாயிற்றுக்கிழமைனாலே கறி நம்மளுக்கு வந்து முக்கியம் இல்லையா? ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடல் உணவு மட்டுமே இன்னைக்கு எல்லாருமே <laughs> எடுத்துக்கிட்டோம். ஏன்னா கோழி கறி ஆட்டுக்கறி வார வாரம் சாப்பிட்டு, ஆட்டுக்கறி கூட வார வாரம் சாப்பிடலாம், ஆனால் கோழி கறி ச பிடிக்கவே மாட்டுதுங்க. அதனால இன்னைக்கு வந்து கடல் உணவு, அதாவது கொஞ்சம் எறா அந்த மாதிரி வந்து மீன், சங்கரா மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதுவும் பொரிச்ச மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அப்புறம் மீன் புட்டு, காணாங்கத்தை மீன் புட்டு. இந்த மீன் வந்து முந்நூறு ரூபாங்க, ரொம்ப ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து கடல் சார்ந்த உணவு மட்டுமே. இன்னும் வந்து நண்டு இருக்குது, கடவா இருக்குது, எல்லாமே இருக்குது, சிங்கு இறால் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு வாங்கி செய்யணுங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து கறி, அதாவது கோழிக்கறியை தவிர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கரா மீன், சங்கரா மீன் வந்து ஒரு ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ இருக்கும், அது வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி காணாங்கத்தை மீன் ஒரு கிலோ ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும், அது மாதிரி வாங்கியாச்சு. எறா பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை செம்மையான ஒரு சாப்பாடு வந்து கருப்பனுக்கு, ஓரியாவுக்கு, பசங்களுக்கு. இது கொஞ்சம் முன்னாடி நாள் இருந்துச்சு, இதை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து இப்போ தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். இது இன்னைக்கு வாங்கிட்டு வந்தது. இது சூப்பராக இருக்கும். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறேங்க. சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வந்து போட்டதே இல்லாதனால வந்து வித்தியாச வித்தியாசமாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி நான் சிக்ஸ்டி ஃபைவ் எறாவில் போட்டு கொடுத்துருக்கேன் பிள்ளைங்களுக்கு. பிள்ளைங்க சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. எப்பவும் செய்கிற மாதிரி தான், அதாவது சிக்கனில் செய்வோம் இல்லையா, அது மாதிரி தான். ஆனால் சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றுவோம், இதில் வந்து முட்டை உடச்சி ஊற்றலை, இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இன்னொரு நாளைக்கு முட்டைலாம் உடச்சி ஊற்றி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இந்த காணாங்கத்தை மீனை நல்லா கழுவிட்டு தலையை வெட்டி எடுத்து எட்ட வச்சுட்டாங்க. ஏன்னா தலை தேவையில்லை இல்லையா புட்டு செய்யறதுக்கு, அதனால் ஒரு நாளைக்கு குழம்பு வச்சுக்கலாம்னு தலை எல்லாத்தையும், அதாவது சங்கரா மீன் தலையும் இந்த காணாங்கத்தை மீன் தலையும் ரெண்டையுமே வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ இந்த மீன் எல்லாத்தையும் இட்லி பானையில் வச்சு நல்லா வேக போட்டுக்கலாம். மூடியை போட்டு விட்ருவோம். அடுப்பை வந்து கொஞ்சம் வேகமாக வச்சுக்கலாம், பிறகு வந்து சீராக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் வேலை பார்க்கணும். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வேலை பார்ப்போமா. எறாவில் கொஞ்சமாக வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நான் வந்து இன்னைக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து க மைதா மாவு போடக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் கொஞ்சமாக மைதா மாவும் கடைசியாக கலந்துருக்கேன். அப்புறம் உப்பு போட்டிருக்கேங்க. அப்புறம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவைன்னா வந்து அந்த கேசரி தூள் இருக்கு இல்லையா, பவுடர், அது ஒரு சின்ன அளவு சேர்த்துக்கலாம் கலருக்காக, இல்லைன்னா அது சேர்க்க தேவையில்லை. கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாச்சு. இப்போது இந்த மீன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இது நம்ம எடுத்து முள் இல்லாமல் அப்படியே எல்லாத்தையும் தனித்தனியாக உறுத்து எடுக்கணும். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு நல்லா இறா வந்து ஊறிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், நம்ம கொஞ்சம் வேலை பார்க்குற வரைக்கும் இந்த இறா வந்து அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் வந்து சாறு, அதாவது அந்த உப்பு காரம் எல்லாம் இறங்கும்.
கொஞ்சமாக எலுமிச்சை சாறு ஊற்றணும். நான் பிறகு ஊற்றிருக்கேன், ஏன்னா எலுமிச்சை பழம் இல்லை, அதை போய் வாங்கிட்டு வரணும். இப்போ இந்த மீனை வந்து அப்படியே சதையை மட்டும் தனியாக எடுத்து வைக்கலாமா? முள் எல்லாத்தையும் எடுத்துடணும். சதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சோம்பு வந்து தட்டி போட்டிருக்கேன். அந்த மாதிரி வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் புட்டுலேயே அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாய் மிளகுத்தூள் ஜீரகத்தூள் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு போட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வதக்கியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கியிருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன், சோம்பு தட்டி போட்டிருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி பச்சை மிளகாய் இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கி நல்லா உறுத்து எடுக்கிற வரைக்கும் அந்த மீன் புட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். உறுத்து விடணும் அப்படியே சின்ன சின்னதாக. இப்போ கடைசியாக மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒலையில போட்டாச்சு, ஒலை சுட்டுடுச்சு, ஒலையில போட்டாச்சு. நான் ஒரு கிலோ அரிசி வடிக்கிறதுனால பெரிய பானை வச்சுருக்கேன். இப்போ மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. காணாங்கத்தை மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. செம்மையா இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மீன் புட்டுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே அப்படியே நல்லா ஒன்று ஒன்றா வேலையை முடிச்சுட்டு எடுத்து எட்ட வச்சுருவோம். அரிசி வந்து ஒலையில போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் வந்து பொரிக்கணும். பொரிச்ச மீன் குழம்புக்கு வந்து பொரிச்சு தான் போடணும். நான் இன்னைக்கு வந்து தோசைக்கல்ல போடல, அதே எண்ணெயில பொரிச்சு எடுத்திருக்கேன். அதாவது கொஞ்சமா கார மிளகாத்தூள், அதாவது வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் மைதா மாவு, அதாவது மைதா போட்டிருக்கேன், அதாவது கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அரிசி மாவு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். முட்டை உடச்சி ஊற்றிருக்கேங்க. இது எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ எறா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு முடிச்சு அதே எண்ணெயிலே இந்த மீனை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்குன்னு தனியாக எண்ணெய் தேவைப்படும் இல்லையா, அதனால இதே எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் பொரிச்சு எடுத்த பிறகு இந்த எண்ணெயை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, வேஸ்ட்டாக கீழே தான் போகும்னு நினைக்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா வந்து எறாவை எடுத்து போட்டுக்கலாங்க. ஒன்று ஒன்றா போடணும், அப்பதான். யாரெல்லாம் எறா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான் முதல் முறையாக தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்துச்சு. எப்படின்னா நான் வந்து இந்த சாந்து இருக்கு இல்லையா, அது வந்து பார்க்கும் போது வந்து அந்த சிக்கனோட வாசனைலாம் இல்லை, சாதாரணமாக இருந்துச்சு. ஆனால் அந்த எறாவோட பொரிச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருந்தது, ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. அதனால சொல்கிறேன். இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்க. இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா அப்படியே எண்ணெயை வடிகட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாமா? நல்லா வடிகட்டிக்கலாம். நல்லா அப்படியே நல்லா அப்படியே முருகலாயிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க, செம்மையா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எறா யாருக்குமே பத்தலை, கிடைச்சிக்கல. ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லையா. இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால், இப்போ மசாலா போட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். அதனால வந்து இது வந்து ரொம்ப கம்மியாக கிடைச்சிது. ஒரு கிலோ எறா செஞ்சாலுமே கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் கிரேவி, எறா கிரேவி பண்ணுவோங்க. இன்னைக்கு மிளகு போட்டு எறா கிரேவி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். கடைசியாக டைம் இல்லாததுனால சாதாரணமாகவே வெங்காயம் தக்காளி போட்டு கிரேவி பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இது அப்படியே எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள்.
அதில் ஒன்று டப்புன்னு விழுது பாருங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து அப்படியே போட்டு அதுவும் எண்ணெயில் பொரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இதெல்லாம் பொரிச்சு எடுத்தாதான் நம்ம மீனை போட முடியும். இன்னைக்கு கருப்பனுக்கும் ஓரியோக்கும் சரியான வேட்டைங்க. ஆமா, அவங்க எல்லாமே அப்படியே கிச்சன்லயே நின்றுட்டு இருக்காங்க. கருப்பா அப்படியே ஏறி வானல்லே குதிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து திறமை இருக்கு. ரொம்ப பெரிய திறமைசாலி கருப்பன். இப்ப எறா கிரேவி செய்யறதுக்கு நான் அதே மாதிரியே பூண்டு தட்டி போட்டு கொஞ்சமா சோம்பு போட்டு பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன் பாருங்க. எறா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா வெந்துக்கிட்டே இருக்கு. மறு அடுப்புல வந்து நம்ம எறா கிரேவி பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே அப்படியே கிளறி விட்டுக்கலாம் பாருங்க. எல்லாமே கிளறி விட்டு நம்ம வந்து எண்ணெயை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து மீன் வந்து போடணும் அதே எண்ணெயில். இப்போ பார்த்தீங்கன்னா எறா வந்து சூப்பராக இருக்குல்ல, பார்க்கவே நல்லா இருக்குல்ல. நான் உண்மையிலேயே சொல்கிறேங்க, எதிர்பார்த்ததை விட செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆமாம், இது எப்படி வெறும் வாயில எடுத்து எடுத்து எல்லாமே சாப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த எண்ணெயில் மீனை வந்து நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு மொறு மொறுன்னு வந்து பொரிச்சு எடுக்கணும். நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுப்போம். நான் முன்னெல்லாம் தோசைக்கல்ல தான் சொன்ன மாதிரி போட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் எண்ணெயிலே பொரிச்சிட்டேன். இப்போ கடைசியாக வந்து எறாவை நல்லா வதங்கின பிறகு எறாவை போட்டு கொஞ்சமாக சோம்பு மறுபடியும் போட்டு அப்புறம் வெறும் மிளகாத்தூள் உப்புலாம் சேர்த்து நாலு கலக்கு கலக்கி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி வேக போடுவோம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு, அதாவது நான் முதல்ல வந்து வடவத்தை போட்டுட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு பாருங்க. ரொம்ப ஈஸியான குழம்புங்க. ஆனால் பொரிச்ச மீன் குழம்புன்னும் போது அந்த மீனுடைய டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால இன்னைக்கு நாங்கள் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த எறா கிரேவியை நல்லா அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம் பாருங்க. உப்புலாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். சூப்பராக இருந்துச்சுங்க. எறா கிரேவியுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான், எல்லா வேலையுமே முடிய போகுது. கடைசியாக குழம்பு வேலை ஆயிட்டே இருக்கு. நல்லா அப்படியே வதங்கிடுச்சு பாருங்க. நான் வந்து தூள் போட்டு புளி தண்ணி ஊற்றி ரெண்டு கலக்கு கலக்கி விட்டுட்டேன். உப்பெல்லாம் திட்டமாக இருக்கான்னு பார்த்தா உப்பெல்லாம் திட்டமாக இருக்கு. அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பொரிச்சு வச்ச மீனை அந்த குழம்புக்குள்ள போட்டுற வேண்டியதாங்க. என்னதான் ஃபைனல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பிடிச்ச மாங்காயை போட்டு இறக்கிட்டேங்க. ஆனால் மாங்காய் போடலனாலுமே குழம்பு சூப்பராக இருக்கும். ஆனால் மாங்காய் போட்டால் தான் எங்கள் வீட்டில் குழம்பு நல்லா இருக்கும்னாங்க. அதனால மாங்காய் போட்டிருக்கேன். அது இனிப்பு மாங்காய் தாங்க போட்டிருக்கேன். இப்போ வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காயில் கொஞ்சமாக வந்து எப்போவுமே ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சி ஊற்றினா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்க, எல்லாருக்குமே பசி எடுத்துச்சு, எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு ம மதியம் ஞாயிற்றுக்கிழமை சூப்பராக எங்கள் வீட்டில் வந்து எறா கிரேவியோட சிக்ஸ்டி ஃபைவ் எறா போட்டு பொரிச்ச மீன் குழம்போட காணாங்கத்தை மீன் புட்டும் சேர்த்து வெள்ளை சாப்பாடு வடிச்சேங்க. இன்னைக்கு வந்து மோர் மட்டும்தான் வச்சுருக்கேன். கடைசியாக வேணும்னா அப்படியே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ருங்க, இல்லைன்னா குடிச்சிருங்கன்னு. ரசம் வைக்கலங்க, நேற்று வச்ச ரசம் அப்படியே இருக்குது, அதனால ரசம் கிடையாது. சரிங்க, நாங்கள் எல்லாரும் மதியம் சாப்பிட போகிறோம். நீங்கள் மதியத்துக்கு என்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். கருப்பனுக்கும் ஓரியோக்கும் ரொம்ப ரொம்ப பசி எடுத்துச்சுங்க. ராத்திரியில தூங்கவே விட மாட்டாங்க. நான் வைக்கிற சாப்பாட்டை மதியத்தில் சாப்பிடவே மாட்டானுங்க.